வடசெஞ்சல நான் நடிக்க போகிறேன் என்னை வச்சு செய்கிறாங்க இவன் எல்லோரும் ஏன்னா அந்த ஷூட்டிங் முதல்ல ஆரம்பிச்சாச்சு நான் பாதியில் தான் போய் ஆனேன் அதுவும் போகும்போது சம்பந்தம் இல்லாமல் ஒரு செவன்ட்டி எயிட்டிஸ்க்கான காஸ்ட்யூம் ஒரு முப்பத்தி ரெண்டு இஞ்சி பெருசு ஒரு நீல காலரு இதெல்லாம் போட்டு அந்த அந்த காஸ்ட்யூமே நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது அதோட போய் உட்காந்தா வாங்க வாங்க அந்த உட்காருங்க அது நம்ம சங்கத்தில் சேருங்க பூரா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க ஒன்று இந்த பக்கம் கிஷோர் ஒன்று தீனா அந்த பக்கம் பவனு டேனியல் பாடாஜி எல்லாம் நடிப்பில் பிச்சு உதர்றாங்க இவன் இவன் கனி வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டான் வெற்றி சொல்றாப்புல எங்க டயலாக் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாப்புலங்க முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணி அப்புறம் நம்ம வந்து தம்பு போடுறீங்களா அப்படி இல்லை டயலாக் பார்த்துக்கிறேன் டாங் அதான் நாங்கள் போய் பார்த்துக்கலாம் இவன் முதல்ல பார்க்கலான் அதெல்லாம் இங்க போய் பார்த்துக்கலாம் கரெக்டாக்கு முன்னாடி வரைக்கும் எதையாவது ஒரு ஒரு விக்கு ஒண்ணு வச்சிருப்போம் அவசர அவசரமா அந்த விக்கா மாட்டுவான் அது ஒழுங்கா கூட நிக்காது முன்னாடி ஒரு இருப்பாரு ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு சாப்பிட்ற சீனு நான் அன்றியா இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு உட்காந்துருக்கோம் எல்லோரும் டைலாக் சொல்லிட்டு வந்து நான் எல்லாருக்கும் கவுண்ட்ரு கொடுக்கணும் அவன் டைலாகை கரெக்டாக சொல்கிறேன் சொல்லிட்டு இப்போது டேக் போகிறது வரைக்கும் கூட பேச்சு கொடுத்துட்ருக்கான் எனக்கு டைலாக் வரலன்னா அவன் சாப்பிட்டுக்கிட்டு ஏன் டயலாக் எடுத்து கொடுக்குறான் நான் அசந்துட்டேன் இரடா இவ்வளவு வந்து இதுக்குள்ள எனக்கு பஞ்சம் வேண்டியது ஞாபகம் தான் வருது அங்க இருந்தவன் எங்க வந்து நின்று நம்மளே போட்டு இந்த பாடு பாடுபடுத்துறான அது வந்த உடனே மொத நாள் அந்த ஷூட்டிங்கு போனவனே இவனும் இன்னொரு ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி ரெண்டு பேரும் சொன்னது என்ன ஒரு மூணு நாள் தாங்குமா அதுக்கப்புறம் வேற ஒரு ஆர்டிஸ்ட் தேடணும் இந்த படத்துக்கு இவங்க ஏன்னா எனக்கு வெற்றிக்கு முட்டிக்கிருமா இது தாங்காதுன்னு அப்புறம் மூணு நாலு நாள் போனவனே என்ன வண்டி நல்லா போற மாதிரி தெரியுது ரொம்ப டஃப்பாக இருக்குது என் கூட ஒர்க் பண்ணுறது அப்படின்றாங்க உண்மைதான் அது எனக்கு வந்து ரொம்ப இந்த பாலிஷ்டாக மாஞ்சா போட்டு வேலை செய்கிறது அது வராது தெரியாது ஒன்று கொஞ்சம் கடினமாக தான் இருப்பேன் தங்கல்ல வர்ற அமீர்கான் மாதிரி தான் நான் அப்படி தான் வந்திருக்கேன் நான் இந்த சினிமா அப்படின்றது எனக்கு சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி உதவி இயக்குனராக இருக்கும்பொழுது இருந்தே தெரியும் எனக்கு இது ரொம்ப ஒரு ஒரு காம்படிட்டிவான வேர்டு இது ரொம்ப போட்டி நிறைந்த உலகம் இது இதில் போய் வந்து நம்ம ஹஸ்டண்ட் வந்து பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அவனை நான் மேக்சிமம் எவ்வளோ ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய பாணியாக நான் வச்சிருக்கேன் நான் தங்கல்ல தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு வருகிறாங்க அமீர் கான் அந்த மாதிரி தான் தள்ளிவிடுறது தான் நம்ம வேலை நீ நீந்தி மேல வா அப்படின்னு அப்பதான் நீ இந்த இடத்துக்கு வர முடியும் நான் உன்னை பேம்பர் பண்ணிக்கிட்டே இருந்தேன் சாப்பிட்டு ரொம்ப கம்ஃபர்டா இருக்கு இங்கே இருப்பான் என்னுடைய முதல் படத்துல இருந்து மௌனம் பேசியில இருந்து இப்ப வரைக்கும் நிறைய அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் என்கிட்ட இருந்துட்டு வெளியில போயிருக்காங்க பாதி பேர் பேரே எனக்கு தெரியாது சார் உங்க உங்களை தான் சார் ஒர்க் பண்ண அப்படியா சரி ஓகே அப்படின்னு ஏன்னா ஒரு செடியூல்ல இருப்பான் அடுத்த செடியூல்ல இருக்க மாட்டான் ரெண்டாவது செடியூல்ல இருப்பான் மூணாவது செடியூல்ல இருக்க மாட்டான் சார் திட்டாரு சார் திட்டாரு சார் திட்டாரு சார் ஓடி போயிடுவான் சார் அப்ப எங்கேயாவது பாப்போம் எங்கேயாவது பாக்கும்போது அப்படின்னு கேட்டா டிஸ்கஷன்ல புது டேரக்டர் சார் நீயே முழு படம் முடிக்கல இவன் போய் ஒரு புது டேரக்டரோட டிஸ்கஷன்ல இருக்கேன்றான் அப்ப நான் உங்க கூட கூப்பிட்டு உடனே ஒன்று சொல்லுவேன் என்கிட்ட இருந்து கோச்சுட்டு போ தப்பு கிடையாது என்னை எதிர்த்துட்டு கூட போ அதுவும் தப்பு கிடையாது ஆனா திரும்ப நான் உன்னை பார்க்கும்போது எங்கடா இருக்கேன்னா சார் மணி சார்ட்ட ஒர்க் பண்றேன்னு சொல்லு சங்கர் சார்கிட்ட ஒர்க் பண்றேன்னு சொல்லு நீ இங்கேருந்து போய் ஒரு ஒரு படம் கம்ப்ளீட் பண்ணாமல் இன்னொரு புது டைரக்டரோட போய் டிஸ்கஷனில் இருக்கேன்னா அது ஒரு சுகம் டிஸ்கஷனில் இருக்கேன்னு சொல்கிறது உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸி நீங்கள் வந்து ஆமாம் ஏன்னா இங்கே எல்லாமே சாப்பாடு ஏதோ சாப்பிட்டுட்டு டீயை கொடுத்துட்டு தம் அடிச்சுட்டு வேலை உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ எங்கிட்ட இருந்து போனவங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க ஜெயிக்கிறவங்க வெளியே வந்தவங்க ரொம்ப குறைவுதான் எவெல்லாம் திட்டு வாங்கிட்டு கூட இருந்தானோ அவன் தான் வெளியே வரலாம் கோழிச்சுட்டு போனவன் வர மாட்டேன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன்ற பெயர் அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் ஆகிய சொல்லுவாங்க அந்த படம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கு திரையிடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடையுதுன்னா அந்த படத்துல தரம் இருக்கிறதுனால தான் மடியாக எல்லாரும் நம்ம அவரை பாராட்டுறோம் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி பேசுறோம் எனக்கு ஸோ நமக்காக நேரத்தை ஒதுக்கி இங்கே வருகை தந்து நம்முடைய குழுவையும் திரைப்படத்தை பற்றியும் என்ன பேச போற நம்ம அனைவரும் மாவட்ட எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் அன்புக்கு நீர் நண்பர் அண்ணன் அமீரன் அவர்களை மேலே கழிக்கிறேன் உலகமான கைச் ங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன்புரத்தில் இருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் பொதுவாக இது மாதிரியான ஒரு இசை வெளியீட்டு விழா அல்லது திரைப்பட விழாக்கள்ல மேடையில் அதிகமாக சேர் போட போட அங்கே முதல்ல வந்தவங்களுக்கு வந்து அது என்னை மாதிரி ஆளுக்குலாம் உள்ளே வந்து ஆக வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்றது தான் எப்போதுமே உள்ளது ஆனால் இந்த மேடையில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சேர் கூட்டிக்கிட்டே இருக்குது கீழே இருக்கிற இருந்து வெளியே இருந்து வெளியே வெளியேவான்னு வேற கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டே இருந்தாங்களா சரி ஒரு மூணு இன்ச்சுன்னு நினச்சேன் உண்மையிலே ஒன்று மூணு அதை அது நான் என்னென்னு கடைசியில் சொல்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் எப்பயுமே ஷூட்டிங்கில் இருந்தால் கூட ப்ரேயருக்கு ஆளு இன்னைக்கு போகலை போக முடியலை பரவாயில்ல ஆனால் இந்த இவ்வளவு சேர்கள் இருந்தாலும் எல்லாரும் வந்து ரொம்ப சுருக்கமாக பேசினாங்க எல்லார் முகத்திலையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமும் நம்பிக்கையும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது வாழ்த்துக்கள் அதிகம் எனக்கு பரிச்சயம் இல்லாத முகங்களா இருக்காங்க ஆனால் மிக திறமையான கலைஞர்களாக இருக்கிறாங்க எல்லாருமே அந்த இசையமைப்பாளர் வந்து அவர் டாக்டர்ன்னு வந்து சொல்றாங்க புதுசா ஒரு டாக்டர் ஆனால் இசையமைப்பாளராக இருக்கார் மியூசிக் நல்லா இருக்குது ரெண்டு பாட்டும் நல்லா இருக்குது அவரோட அவர் அவர் கோட் பண்ணி சொன்னார் இல்லையா ஒரு சவுண்ட் இன்ஜினியர் நான் அந்த சவுண்டை நான் கேட்டுட்டு இருந்தேன் நான் மிக்சிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு யார் பண்ணதுன்னு அவர் அதை கோட் பண்ணார் ஸோ ரொம்ப இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அவர் எப்படி கரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணுவாரா என்னன்னு எனக்கு தெரியலை ஆனால் மியூசிக் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போட்டிருக்காரு வாழ்த்துக்கள் ஒளிப்பதிவும் மிக சிறப்பாக இருந்தது சூரஜ் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது மொத்தத்துல படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது இங்க ரெண்டு விஷயம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு முதல்ல நான் நினைவுபடுத்துறது இப்ப இந்த விழாவில் பெருந்தன்மையோடு கலந்து கொண்ட இப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு காரணம் இல்லாமல் கலந்து கொண்ட அண்ணன் ஆர்கே செல்வமணி அவர்களை நினைவுபடுத்த வேண்டியிருக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன்ற பெயர் அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் ஆர்கே செல்வமணி அந்த படம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்னைக்கு திரையிடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடையுதுன்னா அந்த படத்தில் தரம் இருக்கிறதுனால தான் அவ்வளவு அழகான ஒரு ஆக்ஷன் பேக்கடு ஒரு சினிமாவை வந்து அன்றைய காலகட்டத்திலே அவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் இந்திய சினிமாவிலே வந்து என்ற ஒரு படத்துல தான் நம்ம வந்து அந்த ட்ரெயின் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்போம் ட்ரெயினோட குதிரைகள் போகிறது அதுக்கு வந்து நார்த் இந்தியாவில் லொக்கேஷன் இருக்கு ட்ரெயின் இருக்குது லொக்கேஷன் இருக்கு குதிரை இருக்குது தமிழ்நாட்டில் வந்து லொக்கேஷன் ரொம்ப குறைவு தான் அந்த மாதிரியான ஒரு ட்ராக்கோட அது தேனிக்கு போகிற வழின்னு நினைக்கிறேன் என்னென்ன ஆண்டிப்பட்டி ஆண்டிப்பட்டி அந்த இடத்துல அவ்வளோ அழகாக அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்ததாக இருக்கட்டும் அந்த அருவி கிட்டத்தட்ட சோழில இருக்கிற எல்லாமே கிறிசம்லன்ஸாக இருக்கும் ஆனால் புதுசாக இருக்கும் எல்லாமே அவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஏன்னா அது ப்ரொடக்ஷனே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தது சோலே இவர் எப்படி அந்த படத்தை எடுத்தார் அப்படின்றத அளவுக்கு இன்றைக்கும் அது திரையரங்குல வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதில் இருக்கிற குவாலிட்டி தான் அப்படி ஒரு ஆக்ஷன் படத்தை கொடுத்த நான் ஆர் கே சொல்லுமணிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் அந்த படத்தை சரஸ்வதி தியேட்டரில் ரிலீஸ் அன்னைக்கு நைட் ஷோ பார்த்தேன் நான் அப்போலாம் சினிமாவுக்கு வரல இப்படி ஒரு உங்களோடு இந்த மேடைகளை பங்கு போட்டுக்கிடுவேன்றதெல்லாம் நினச்சி கூட பார்த்ததில்லை எனக்கும் அவருக்குமான உறவு என்பது நிறைய முரண்களோட சண்டைகளோட நட்போட அது நிறைய இருக்குது பெரிய கதை நான் பொதுவாக எல்லோரையும் சார்னு தான் கூப்பிடுவேன் வெறுகு சிலரை தான் அண்ணனு உரிமையோடு அழைப்பேன் அதில் மிக முக்கியமானவர் செல்ல அண்ணன் இன்னொன்று கீழே உட்காந்துருக்காரு ரமேஷ் கிருஷ்ணன்ற டைரக்டர் அவர் அண்ணன் தான் நினைப்பேன் ரொம்ப ட்ஃப்பாக இருக்குது என் கூட ஒர்க் பண்ணுறது அப்படின்றாங்க உண்மைதான் அது எனக்கு வந்து ரொம்ப இந்த பாலிஸ்டாக மாஞ்சா போட்டு வேலை செய்கிறது அது வராது தெரியாது ஒன்று கொஞ்சம் கடினமாக தான் இருப்பேன் தங்கல் வர்ற அமீர்கான் மாதிரி தான் நான் அப்படி தான் வந்திருக்கேன் நான் இந்த சினிமா அப்படின்றது எனக்கு சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி உதவி இயக்குநராக இருக்கும்போது இருந்தே தெரியும் எனக்கு இது ரொம்ப ஒரு ஒரு காம்படிட்டிவான வேர்டு இது ரொம்ப போட்டி நிறைந்த உலகம் இது இதில் போய் வந்து நம்ம ஹஸ்டண்டை வந்து பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அவனை நான் மேக்சிமம் எவ்வளோ ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய பாணியாக நான் வச்சுருக்கேன் நான் தங்கல்ல தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரையும் தண்ணிக்குள்ளே விட்டு வருவாருக்கு அமீர் கான் அந்த மாதிரி தான் தள்ளி தள்ளிவிடுறதான் நம்ம வேலை நீ நீந்தி மேல வா அப்படின்னு அப்பதான் நீ இந்த இடத்துக்கு வர முடியும் நான் உன்னை பேம்பர் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நாங்க சாப்பிட்டு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்குன்னு இங்கேயே இருப்பான் என்னுடைய முதல் படத்துல இருந்து மௌனம் பேசியில இருந்து இப்ப வரைக்கும் நிறைய அசிஸ்டன்டேக்டர்ஸ் என்கிட்ட இருந்துட்டு வெளியில போயிருக்காங்க பேரே எனக்கு தெரியாது சார் உங்க உங்களை தான் சார் ஒர்க் பண்ண அப்படியா சரி ஓகே அப்படின்னு ஏன்னா ஒரு ஷெட்யூல்ல இருப்பான் அடுத்த ஷெட்யூல் இருக்க மாட்டான் ரெண்டாவது ஷெடியூல இருப்பான் மூணாவது ஷெடியூல் இருக்க மாட்டான் சார் திருட்டா சார் திட்டா சார் திட்டா சார் ஓடி போயிருவான் சார் அப்போ எங்கேயாவது பாப்போம் எங்கேயாவது பாக்கும்போது அப்படின்னு கேட்டா சார் ஒரு டிஸ்கஷன்ல இருக்க ஒரு புது டேரக்டர் சார் நீயே முழு படம் முடிக்கல இவன் போய் ஒரு புது டேரக்டரோட டிஸ்கஷன்ல இருக்கேன்றான் அப்ப நான் அவங்கள கூப்பிட்டு உடனே ஒன்று சொல்லுவேன் என்ட்டி கோச்சுட்டு போ தப்பு கிடையாது என்னை எதிர்த்துட்டு கூட போ அதுவும் தப்பு கிடையாது ஆனா திரும்ப நான் உன்னை பார்க்கும்போது எங்கடா இருக்கேன்னா சார் மணி சாட்டை ஒர்க் பண்றேன்னு சொல்லு சங்கர் சார்ட்ட ஒர்க் பண்றேன்னு சொல்லு நீ இங்க இருந்து போய் ஒரு ஒரு படம் கம்ப்ளீட் பண்ணாம இன்னொரு புது டைரக்டர் போய் டிஸ்கஷன்ல இருக்கேன்னா அது ஒரு சுகம் டிஸ்கஷன்ல இருக்கேன்னு சொல்றது உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸி நீங்க வந்து ஆமா ஏன்னா இங்க எல்லாமே சாப்பாடு ஏதோ சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு தம் அடிச்சுட்டு வேலை உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்ப எங்கிட்ட இருந்து போனவங்க அந்த மாதிரி ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க ஜெயிக்கிறவங்க வெளியே வந்தவங்க ரொம்ப குறைவுதான் எவெல்லாம் திட்டு வாங்கிட்டு கூட இருந்தானோ அவன் தான் வெளியே வரலாம் வர போன கனியை சொல்லும்போது இங்க சொன்னாங்க கனி ஒரு ஃபைட் மாஸ்டர் நினைக்கிறேன் ஃபைட் மாஸ்டர் அவர் ரொம்ப உடம்பு பத்திரமா பாத்துங்க இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொன்னாருன்னு அப்புறம் இவனை சாமம் சொன்னான்னு சொல்லுவாங்க சீரியலுக்கு நீ போவாத அப்படின்னு ஆனா அவன் என்ன செஞ்சான்றது உங்களுக்கு தெரியணும்ல இவன் பருத்தி வீரன் அவங்களோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கான் அப்போ தான் உன்னை எனக்கு இவனுக்கு வந்து கனிக்கு ஸ்டேட் அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சரின்ட்டு அப்போ நம்ம தானே கனியை வந்து ரொம்ப பம்ப் பண்ணி வெளியே தள்ளணும்னு கனியை அங்கேயே வச்சு ஒரு செயின்லாம் போட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு சரி கனி வந்து அடுத்த படம் டைரக்ட் பண்ணுவார் அமீரும் பாலச்சந்திர சாரும் நடிக்கிறதா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க கனி டைரக்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்திருக்கு கனி வந்து மிக கடினமான உழைப்பாளே அதில் மாற்றுக்கறதே கிடையாது நிறைய படிப்பான் நிறைய படித்து எனக்கு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான் நமக்கு படிக்கிற கனி கணியானா சொன்னால் கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான் அங்கே என்ன பண்ணுறாரு கனி வந்து ஒரு அந்த வாரிப்பட்டியில போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அங்கே ஒருத்தர் நான் வந்து எனக்கு அவர் சொன்ன மாதிரி செல்ல முடியான்னு சொன்ன மாதிரி குண்டூசி குண்டூசி இல்லைன்னு கூ வேற ஏதாவது செய்ய மாட்டேன் டைலாக்லாம் எழுதிட்டு போயிருக்கேன் வேற ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு அப்போ அங்கே ஒரு புது புது ஆர்டிஸ்ட் அங்கே பார்க்குற ஆர்டிஸ்ட்டை எடுத்துக்கிறது எனக்கு ஒரு வழக்கம் யாராவது ஏதாவது நல்லா பண்ணாங்கன்னா சரி அவனை கூப்பிடுந்து அவனுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விடு அப்படின்னு அப்படியே ஒருத்தனுக்கு மாட்டி விட்டேன் தெரியாதனமும் ஒரு இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸை அப்போ நடிக்கவே மாட்டேன்றான் கனி ஒல்லியா அவனுக்கு அப்படின்னா அவன் போய் தம்பி இங்கே பாருப்பா அப்படின்னு பக்கத்தில் போய் நான் கத்திக்கிட்டே இருக்கேன் இவன் போய் ஏ இல்லையா அப்படி இல்லையா அப்படின்னு ஓ என்னடா அவன் போட்டு உருகிட்டே இருக்க ஒரு சப்பு சப்பு அடியை போடுவேன் அனுப்பி பக்கத்துல போய் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கேண்ணா அதெல்லாம் வராது சும்மா அவனா போட்டுக்கிட்டேன்னு இப்படி சத்தம் போட்டு ஏற்கனவே கனி மேல கோவத்துல இருக்கேன் அவனுக்கு பயில் எடுத்து நல்லா ரெண்டு அடி டம்மு டம்முன்னு போட்ட உடனே டைலாக் வந்துருச்சு அவனுக்கு அதுக்கப்புறம் அப்புறம் நடிச்சிட்ட நடிச்சாச்சு முடிஞ்சிருச்சு கனியை திட்டினதுல கனிக்கு வந்து கனி ரொம்ப இளைய மனசுக்காரன் தான் சொல்கிறாரு சும்மா ஒருத்தையும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் அவனை கூப்பிட்டு திட்டி அவருக்கு காய்ச்சல் சரிப்பா போய் ரெஸ்ட்டு பார்ப்போம் அப்படின்னா கனி ஊருக்கு வந்துட்டோம் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் என்னன்னு அப்போ டிவியில் ஏதோ ஒரு ஷோஸ் ஒன்று அப்படி தானே தன்கா வேட்டை திடீர்னு போய் தங்க வேட்டையில் போய் கமிட் ஆகிட்டு வந்து நிற்கிறேன் யோ என்னையாக நீ நான் உன்னை வச்சு படம் பண்ணுறேன் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு டேரக்டர்னா நிறேன் அண்ணே இல்லைண்ணே நான் அதை போகிறேன்னே அப்படின்னு யோ சினிமாவுக்கு வந்துட்டுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டிவி பக்கம் போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன் கேட்கலை அவன் போய் தங்க வேட்டையெல்லாம் பண்ணிவிட்டு நிறையா பணம் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனால் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கான் பாருங்க எவ்வளோ தெளிவு பார்த்தீங்களா நான் சொன்னப்போ கேட்கலை ஆனா அதே மாதிரிதான் நடிக்கிறதுக்கும் கனிய அந்த பஞ்சு முட்டாய் வண்டி பஞ்சு முட்டாய் வண்டி கொண்டு வந்து அந்த பிரியாமணி வீட்டுல வந்து கார்த்தி தகராறு பண்ணும் போது கஞ்சா கருப்பு வந்து நிற்ப அப்பதான் கனி சீக்கிரம் அந்த கைலிய கட்டிட்டு துண்ட போட்டுவா ஐயைய நான் வரமாட்டேன் உங்கள்ட்ட நீங்க எல்லாருக்கு முன்னாடி வச்சு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க போல இருக்கு நீ வாயா நீ வந்தாதான் சரியா இருக்குன்னா வந்து நின்னா கஞ்சா கருப தள்ளி விட்டு ஆனா அன்னைக்கு வந்து கனி அவ்வளவு யோசிச்சு ஆனா அன்னைக்கும் கனி திட்டு வாங்கிட்டு தான் அப்புறம் ஆனா அப்புறம் ஒரு மாதிரி நல்லபடியா முடிஞ்சு அந்த சீன் அந்த சீன் ஒரு அஞ்சு நாள் எடுத்தோம் அது ஏன் சொல்ற நான் யோசிச்சு பாக்குறேன் அந்த கனியா இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் மிகச்சிறந்த நடிகராக பிரம்மால பெருக்கலாம் எனக்கு ஆரம்ப கால படங்கள் பார்க்கும்போது சுப்பிரமணியபுரம் பிடிச்சிருந்தது ஈசன் பார்க்கும்போது ஈசன் எனக்கு ஒன்னும் பெருசா என்ன இம்ப்ரெஸ் பண்ணலை அதாவது இவ் கனியுடைய நடிப்பு இப்படி நெஞ்சு அப்படி நிமித்தி இப்படி ஒரு போலீஸ்காரனா வேணும் ஏன்டா நெஞ்சு நிமித்தியே நிற்கிற போலீஸ்காரன்னா அதெல்லாம் சிவாஜி சார் காலத்துல முடிஞ்சிருச்சு நீங்க கொஞ்சமா இறக்குங்க கீழே சொல்ற அப்படின்னு அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறி வட செஞ்சில நான் நடிக்க போறேன் என்னை வச்சு செய்றாங்க இவன் எல்லாரும் ஏன்னா அந்த ஷூட்டிங் முதல்ல ஆரம்பிச்சாச்சு நான் பாதியில தான் போய் ஜாயின்ட் ஆனேன் அதுவும் போகும்போது சம்மந்தம் இல்லாமல் ஒரு செவன்ட்டி எயிட்டிஸ்க்கான காஸ்ட்யூமு ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பெருசு ஒரு நீல காலரு இதெல்லாம் போட்டு அந்த அந்த காஸ்ட்யூமே நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது அதோட போய் உட்காந்தா வாங்க வாங்க அந்த உட்காருங்க அந்த நம்ம சங்கத்தில் சேருங்க பூரா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க ஒன்று இந்த பக்கம் கிஷோர் ஒன்று தீனா அந்த பக்கம் பவனு டேனியல் பாடாஜி எல்லாம் நடிப்பில் பிச்சு உதர்றாங்க இவன் இவன் கனி வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டான் வெற்றி சொல்றாப்புல எங்க டயலாக் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாப்புலங்க முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணி அப்புறம் நம்ம வந்து தம்பு போடுறீங்களா அப்படி இருலாக் டயலாக் டாங் அதெல்லாம் நாங்கள் போய் பார்த்துக்கலாம் இவன் முதல்ல பார்க்கலான் அதனால இங்க போய் பார்த்துக்கலாம் கரெக்டாக்கு முன்னாடி வரைக்கும் எதையாவது ஒரு ஒரு விக்கு ஒண்ணு வச்சிருப்போம் அவசர அவசரமா அந்த விக்க மாட்டுவான் அது ஒழுங்கா கூட நிக்காது முன்னாடி ஒரு ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு சாப்பிட்ற சீனு நான் ஆண்ட்ரியா இன்னும் இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு உட்காந்துருக்கோம் எல்லோரும் டைலாக் சொல்லிட்டு வந்து நான் எல்லாருக்கும் கவுண்ட்ரு கொடுக்கணும் அவன் டைலாகை கரெக்டாக சொல்கிறேன் சொல்லிவிட்டு இப்போது டேக் போகிறது வரைக்கும் கூட பேச்சு கொடுத்துட்ருக்கான் எனக்கு டைலாக் வரலன்னா அவன் சாப்பிட்டுக்கிட்டு ஏன் டயலாக் எடுத்து கொடுக்குறான் நான் இவ்வளவு வந்து இதுக்குள்ள பஞ்சம் டாக வேண்டியது ஞாபகம் தான் வருது அங்க இருந்தவன் நம்மளே போட்டு இந்த பாடுபடுத்துறேன் அது வந்த உடனே மொத நாள் அந்த ஷூட்டிங்கு போனவுடனே இவனும் இன்னொரு ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி ரெண்டு பேரும் சொன்னது என்ன ஒரு மூணு நாள் தாங்குமா அதுக்கப்புறம் வேற ஒரு ஆர்டிஸ்ட் தேடணும் இந்த படத்துக்கு இவங்க எல்லாம் எனக்கு வெற்றிக்கு முட்டிக்கிருமா இது தாங்காதுன்னு அப்புறம் மூணு நாலு நாள் போனவொடன என்ன வண்டி நல்லா போற மாதிரி தெரியுது ரொம்ப ஒவ்வொரு அவனோட வளர்ச்சியை நான் பாத்துக்கிட்டே இருக்கேன் நடிப்புல இப்ப அதுக்கு அடுத்து திருமாணிக்கம்னு ஒரு படம் பார்த்தேன் திருமாணிக்கம் பார்த்தா இந்த கேரக்டர் வேற யார் பண்ண முடியும்னு யோசிக்கிறேன் நான் இவனை விட்டா வேற ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த படம் இருந்தது இப்போ சமீபத்துல ஒரு தெலுங்கு படம் ட்ரெய்லரு துல்கர் சல்மானோட இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு காந்தா தெலுங்கு தானே தமிழ் தெலுங்கு அப்படி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போனேன் நான் என்ன அவ்வளவு அழகா பெர்ஃபார்ம் பண்றான் ஒரு டைரக்டர் கேரக்டர் அதானே ரொம்ப பிரமாதமா இருக்கு அவ வந்து இப்போ அப்படி ஹேண்ட்ல டீல் பண்றான் ஆக்டிங்க ஸோ எனக்கு அந்த வளர்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு அவனுடைய கடின உழைப்பு அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அங்க இருந்து எங்கிட்ட இருந்து அவங்கிட்ட போய் சரியா சேர்ந்துருக்கான் அப்ப நான் சொல்றது எங்கிட்ட இருந்து கோச்சுட்டு போனா நான் நினைச்சது ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட போய் சேரணும் என்னுடைய உதவியாளர்கள்னு ஆனா அவன் சரியான இடத்துல போய் சேர்ந்திருக்கான் அப்படின்றது தான் இங்க நான் உணர்றது ஸோ அங்கிருந்து தான் இது வந்திருக்கு அதனால் கனி உன்னுடைய வளர்ச்சிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் மற்றபடி இந்த அவர் ஹீரோவை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊராம்புள்ளே ஊட்டி வளர்த்தா தான் முள்ள தானாக வளரும்னு அவங்க மாமா என்று சொல்லக்கூடிய அவருடைய தந்தை சாணத்தில் இருந்த மாமா வந்து நிறைய புதிய இயக்குனர்களை அறிமுகம் செஞ்சிருக்காரு மரகத நாணயத்தை எடுத்த சரவணன் ஆஹ் பேச்சுலர் எடுத்த சதீஷனு அவர்களை எல்லாம் தான் இன்னைக்கு மகேஷ்ன்ற தயாரிப்பாளர் மூலமாக உங்களுக்குள்ள தேவ் அது ஹீரோவாயிருக்காரு அவர் சொன்னாரு நம்ம எல்லாரும் நம்ம அவங்க எல்லாம் இருக்கணும் இந்த மேடையில் நான் ஆசைப்பட்டேன்னு வாழ்க்கை அப்படி நம்ம நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது அப்படி நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னா அது வாழ்க்கையா இல்லைன்னு இல்லை பொதுவாக சொல்லுவாங்க நீ போகிற பாதையில் எந்தவித இடைஞ்சலும் இல்லைன்னு சொன்னா அது உனக்கான பாதை இல்லை யாரோ போட்ட பாதைன்னு அப்போ நீ போற பாதையில இடைஞ்சல் இருக்குன்னா தான் அதை சரி பண்ணாதான் அது நீ போட்ட பாதையாக இருக்கும் உனக்கான பாதையாக இருக்கும்னு அதனால யார் இருக்காங்க இல்லை அப்படின்றதெல்லாம் தெரியல இப்போது பொதுவாக மேடைகளில் சொல்லுவாங்க ஒரு ஒரு உலகம் முழுக்க எங்கேயாவது ஒரு விருது விழாவில் பார்த்தா நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு நான் அந்த அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது ஏன்னா என்னோடய பதினாலு வயசுல எங்கள் அப்பா இறந்து போயிட்டேன் நான் இப்படி ஒருத்தர் இருப்பேன்றது எங்கள் அப்பாவுக்கு தெரியாது அவர் பார்க்கும்போது நான் டவுன்சர் போட்டுட்டு இருந்த ஒரு பையன் அதுக்கப்புறமா இப்படி ஒருத்தன் வருவான் இவ்வளவு இப்படி ஒரு ஆளா இருப்பான்றது தெரியாது எங்க அம்மாவும் பெருசா அதை எடுத்துக்கிட்டதும் கிடையாது என்னுடைய பயணமே வேற அதனால நம்ம நினைக்கிறது போல வாழ்க்கை இருக்காது பொதுவா சாமானிய மனிதர்களுக்கே வாழ்க்கை போது சினிமா இன்னும் கூடுதல் நம்ம நினைக்கிறது எதுவுமே இங்க நடக்காது நம்ம பல கற்பனைகள்ல வந்திருப்போம் திரைத்துறைக்கு வரும் பொழுது நான் நினைப்பேன் ஏன் படத்தை வந்து இப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படி ஸ்பாட்டுக்கு போனோம்னா அப்படி சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக ஹீரோ கிட்டே இது பேசிட்டு ஹீரோயின்கிட்ட இது பேசிட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கலாமே நினச்சி வந்தவன் தான் நான் கடைசியில் வந்தால் யார்கிட்டையுமே பேசுறது இல்லை கேமராமேன் கூட பேசக்கூட முடியாத ஒரு சூழல் இங்கே வந்து அந்த வேகம் அந்த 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 கால் சீட்டுன்ற சொல்றது அந்த நேரம் நூற்றம்பது பேரை மேனேஜ் பண்றது இதில் போய் சிரிக்கிறதுக்கு பேசுறதுக்கு விளையாடுறதுக்கு எதுக்குமே எனக்கு நேரம் இல்லை நான் என்னை அப்படி மாத்திக்கிட்டு அதனால வாழ்க்கை உங்களை மாத்திரும் நிச்சயமாக இந்த பயணம் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும் நம்புறேன் நான் சாம் என்கிட்டே ஒர்க் பண்ணியிருக்கான் ஆஹ் கனிக்கிட்டே ஒர்க் பண்ணியிருக்கான் ஆனா ரெண்டு பேருடைய பாணி இருக்கான்னு தெரியல அவன் அவன் என்ன மாதிரி ஜானர்ல படம் எடுத்திருக்கான்றது அத பார்த்தா புதுசா இருக்கு சோ ரெண்டுமே இல்லாம கனியோடைய நாடோடிகள் மாதிரி நிபந்தல் மாதிரி இல்ல என்னுடைய பருத்தி வீரன் மாதிரியும் இல்ல அவன் புதுசாக உன்னை ட்ரை பண்ணியிருக்கான் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக வெற்றி கிடைக்கணும் அதுக்கு காரணம் உங்கள் இவ்வளவு பேருடைய நம்பிக்கை ஃபைட் மாஸ்டரு டான்ஸ் மாஸ்டர் எல்லாருமே வந்து ரொம்ப நம்பிக்கையோடு பேசுறீங்க எல்லாருமே நடிகர்கள் எல்லாருமே உங்களுக்காகவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன் நான் வந்து பிரேயரை விட்டதே கிடையாது விடவே மாட்டேன் கோபி எல்லார கடைசியா கோபி கோபி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர் பார்த்த உடனே முகம் வளர பேசுவது நம்பிக்கையோடு பேசுவது அதனால கோபி வாழ்த்துக்கள் கோபி கனியும் அப்படிதான் ஆயிட்டான் கொஞ்சம் கொஞ்சமா ரமண மகரிசியா மாறிட்டு இருக்கானுன்னு எனக்கு தோணுது அப்படியே ரொம்ப பாசிட்டிவா வெல்வோம் வாழ்வோம் அப்படின்லாம் சொல்றான் நிறைய எனக்கு அவனுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தா உண்மையிலே நல்லவன் தானே நான் ஒரு மேடையில வேற சொல்லிவிட்டேன் எந்த மேடம் உணர்ந்தது தானே எனக்கு இவன் நம்பியார் மாதிரியே தெரியறான் எனக்கு ஆமா அத நான் என்ன சொல்லிட்டேன் நான் எப்பயும் அவங்க கிட்ட பேசுறதா ஏய் நீ எம்ஜிஆர் கிடையாதுடா நீ நம்பியா இருந்தா ஆனா நீ எம்ஜிஆர் மாதிரியே மேடையில் இருக்கியன்னு சொல்லிவிட்டேன் நிமிர்ந்து ஆடியோ ரிலீஸ்ல அவன் போய் என் வீட்டுல ஒய்ஃபெல்லாம் வந்திருக்காங்க இவர் இப்படி சொன்னேன் நான் போய் என்ன நினைப்பாங்க இருந்தால் நான் என்னெல்லாம் செய்றேன்னு யோசிப்பாங்க ஏன்னா அவர் சொன்ன மாதிரி இன்னும் தெரியும் நாங்க ஒரே அறையில இருந்த ஆட்கள் ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தது என்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சவன் அவன் ஆஹ் பார்க்கும்போது வெளியே எங்கேயாவது இப்ப கனியெல்லாம் பேசுறத கேட்டா உண்மையிலே நல்ல தான் போல இருக்கு நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழாவுக்கு அதாவது ஒரு ஒரு ஆசிரியருக்கு எது பெருமை அப்படின்னா தான் வேலை பார்த்து சம்பளம் வாங்கினது அது பெருமை கிடையாது தன்னுடைய மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வரும் பொழுதுதான் அது பெருமை ஏன்னா அந்த உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய மாணவர்கள் இதுதான் என் டீச்சர்னு சொல்லும் போது கிடைக்கிற அந்த கௌரவம் அந்த கண்ணியம் இருக்கு இல்லையா அந்த அதுதான் அதுபோல எங்களை போன்ற இயக்குநர்களுக்கு என்னுடைய உதவியாளர் ஒருத்தன் ஜெயிச்சு வந்து சார் நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன்னு சொல்லும்போதுதான் நாங்களும் லைவா இருக்குன்றது தெரியும் சோ நம்ம கிட்ட இருந்தும் ஒருத்தன் வந்திருக்கான் அப்படிங்கும்போது இப்போ பாலச்சந்தர் சார் ஒரு மேடையில் சொன்னதை நான் சொல்கிறேன் நான் ஐயோ நான் இவங்களோட போட்டி போட வேண்டியது இருக்கியா அப்படின்னாரு ஒரு பட விழாவில் எங்களை போன்ற இயக்குநர்களை பார்த்து அது மாதிரி இப்போ இவன் எடுத்திருக்கிறத பார்த்தா நம்மளும் இது மாதிரி ஒரு படம் எடுக்கணும் போலான்னு அந்த ஒரு ஆசையை தோன்றுது அப்போ என்னுடைய உதவியாள்தான் அப்போ அந்த பெருமையை அவன் எனக்கு கொடுத்துருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன் நான் வாழ்த்துக்கள் சாம் உன்னுடைய ஒட்டுமொத்த குழுவினருக்கும் உங்கூட ராமன் ஒருத்தர் வந்தாரு எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் இறைவன் உங்களுக்கு ஆசீர்வதிக்கட்டும் வேறு யாரை நான் விடலன்னு நினைக்கிறேன் நன்றி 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 எமலீனவர்களே உங்களுடைய ஜனரஞ்சகமான பேஜ் நிச்சயமா இந்த படத்தினுடைய கதையோட ஒட்டு போகிறது இந்த விழாவுக்கும் ஒத்து போகிறது ரொம்ப நன்றி தேங்க்யூ இப்போ நம்ம இசை வெளியீட்டு விழாவுடைய முக்கிய தருணத்துக்கு வந்திருக்கிறோம் ஐயா பத்திரிகை எல்லாம் முதல்ல இருந்தா அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் ஓகே இருங்க அவசரம் இல்லை நீங்க சொல்லுங்க நம்ம பண்ணிக்கலாம் ஓகேவா நீங்க ரெடின்னு சொல்லுங்க முதல்ல ஃபார்மேஷன் ஆகட்டும் அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் கூட நீங்கயா அங்கயா இங்கயா ரெண்டாயிரம்லையா ஐயா ரெண்டாயிரம் கொஞ்சம் ப்ளீஸ் பிளீஸ் என்ன உட்காருங்க பின்னாடி கேமரா வச்சிருக்காங்க அவங்களுக்கு அத மறைக்குது நானும் வந்து அமைச்சருங்க कर